thadibalaji ஒரு காமெடி நடிகராக இவரை நம்மில் பல பேருக்கு தெரியும். அவ்வப்போது vijay டிவியில் ஒரு தொகுப்பாளராகவும் நடுவராகவும் பங்கேற்று வந்த thadibalaji சமீபத்தில் இவர் அளித்திருந்த பேட்டியில் எனக்கு குழந்தை இருந்தும் அந்த குழந்தையை பார்க்க முடியாமல் ஒரு அனாதை போல தனிமையில் வாழ்ந்து வருவதாக மனவேதனையோடு குறிப்பிட்டிருந்தார். அதற்கு காரணம் thadibalaji Nithya என்ற பெண்ணை காதலித்து திருமணம் செய்திருந்தார். இருவருக்கும் ஒரு பெண் குழந்தை பிறந்த சில ஆண்டுகளிலேயே நித்யா தனது கணவர் thadibalaji குடித்துவிட்டு தன்னை கொடுமைப்படுத்துவதாக காவல் நிலையத்தில் கண்ணீர் மல்க புகார் அளித்தார். இதற்கிடையில் தாடி பாலாஜியோ எனது மனைவி சினிமா ஜிம் மாஸ்டர் மற்றும் போலீஸ் அதிகாரியின் கட்டுப்பாட்டில் இருக்கிறார், அதனாலே தன் மீது அவதூறு புகார் அளித்திருப்பதாகவும் இருந்தாலும் மனைவியுடன் சேர்ந்து வாழ விரும்புகிறேன் எனவும் thadibalaji தெரிவித்திருந்தார். கணவன் மனைவி சண்டை பொதுவெளிக்கு வரவே கமலஹாசன் இருவரையும் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வைத்து ஒன்று சேர்த்து வைத்தார். இருப்பினும் மீண்டும் இவர்களுக்குள் சண்டை வர ஒரு கட்டத்தில் இவர்களது சண்டை விவாகரத்து வரை சென்றுவிட்டது. இதன் காரணமாகவே thadibalaji தனது குழந்தையை பார்க்க முடியாமல் தவித்து வருவதாக தெரிவித்திருந்தார். பப்ளு கடந்த 50 ஆண்டுகளாக தமிழ் சினிமாவில் வில்லன் கதாபாத்திரம் தொடங்கி குணச்சித்திர கதாபாத்திரம் வரை நடித்துக் கொண்டிருக்கும் ஒரு நடிகர். கர்நாடகாவை பூர்வீகமாக கொண்ட பப்ளுவின் இயற்பெயர் பிருத்திவிராஜ். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் நாளை நமதே திரைப்படத்தின் மூலம் ஒரு குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான பப்ளு தமிழ் மொழி மட்டுமல்லாமல் பல மொழிகளில் இதுவரை 200க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். சில ஆண்டுகாலம் சினிமாவை விட்டு ஒதுங்கியிருந்தார். அதற்கு சமீபத்திய பேட்டியில் விளக்கமளித்த பப்ளு 1994இல் பீனா என்ற பெண்ணை திருமணம் செய்த பப்ளுவுக்கு ஒரு மகன் பிறக்க சில ஆண்டுகள் கழித்தே அவருக்கு மூளை குறைபாடு இருப்பது தெரிய வந்தது. மகன் ஆட்டிசம் குறைபாடினால் பாதிக்கப்பட்டிருப்பதை தெரிந்த பப்ளு மனதளவில் உடைந்து போய்விட்டாராம். அதன் காரணமாகவே சினிமாவை விட்டு ஒதுங்கி மகனை உயிரினும் மேலாக வளர்த்து வந்தாராம். இடையில் மனைவியுடனான விவாகரத்து, தன்னை விட 30 வயது குறைவான பெண்ணை காதலித்தது போன்ற பல சர்ச்சைகளில் பப்ளு சிக்கியிருந்தாலும் கடைசி வரை மகனை கைவிடாமல் பார்த்து வரும் பப்ளுவுக்கு சமூக வலைதளங்களில் பலரும் தங்களது வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்து வருகிறார்கள்.